எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு என்கிட்ட ஹெவியா காசு வாங்கி என்ன ஏமாத்திட்டா.
அர்ச்சனா,
என்னம்மா?
என்னடி பார்லருக்கு போயிட்டு வந்துட்டு இப்படி புலம்பிக்கிட்டே போற?
மா, அந்த பொண்ணு பார்லருக்கு புதுசு போல இருக்குமா, அவளுக்கு ஒண்ணுமே தெரியலம்மா. ஒரு த்ரெட்டிங் தெரியல, ஒரு மெனிக்யூர் தெரியல, பெடிக்யூர் கூட தெரியலம்மா.
பாப்பா, பாக்குறதுக்கு ஒன்றும் அப்படி தெரியலையேம்மா.
அதத்தாம்மா நானும் சொல்றேன், அவளுக்கு ஒண்ணுமே தெரியல. ஒரு த்ரெட்டிங் பண்ணா நீயே பாரு, இந்த சைடுல நாலு முடி இருக்கா? இருக்கா? அப்படியாமா விடணும் அத?
டே, நான் அப்படி சொல்ல வரலடா, நீ எப்பயும் போல அழகா இருக்கேன்னு சொல்ல வரேன்.
எப்பயும் போல இருக்கிறதுக்கான ஐயாயிரம் ரூபாய் அவளுக்கு பே பண்றேன். மா, த்ரெட்டிங் கூட நல்லா பண்ணல, கை கால்லாம் நாசம் பண்ணிட்டாமா. இப்படி நான் எப்படிமா வெளியே போவேன்? என் மனசை தேத்தணும்னு ஏதாவது சொல்லாத. நாளைக்கு வேற ஒரு பார்லர்ல ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் போட்டிருக்கான். அங்க போய் மெனிக்யூர் பெடிக்யூர்லாம் முடிச்சுட்டு ஹேர் ஸ்பா பண்ணிட்டா எல்லாம் ஓகே ஆயிடும்னு நினைக்கிறேன். ஆ மா, சோறாயிச்சா?
என்னது இது, முடி வெட்டுறேன்னு போனா இப்படி முடியெல்லாம் குச்சி குச்சியா நெட்டுட்டு நிக்குது?
அதுவா, ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு வந்திருக்கமா.
ஸ்ட்ரைட்னிங்கா? என்ன அளவு இது?
அது ஒண்ணும் இல்ல, இப்ப இந்த காலத்து பொண்ணுங்களுக்குலாம் கொரியன் பாய்ஸ் தாம்மா ரொம்ப பிடிச்சிருக்குது. அதான் மீச தாடிலாம் எடுத்துட்டு மூஞ்சிலாம் கொஞ்சம் ஃபேஷியல் பண்ணிட்டு அழகா ஸ்ட்ரைட்னிங் பண்ணிட்டு வந்துட்டேன்.
எவ்வளவு கொடுத்த?
நூத்தம்பது ரூபா.
நூத்தம்பது ரூபாயா? என் மயிறு, இந்த மயிரை வெட்டுறதுக்கு நூத்தம்பது ரூபாயா? வீட்டுல இருக்கிற கத்திரிக்கோலை வச்சு நானே வெட்டியிருப்பேன்.
ஏமா பெஜாரி மாதிரி கத்துறீங்க? அக்காவுக்குலாம் மட்டும் ஐயாயிரம் ரூபா தரீங்க, அது மட்டும் பார்லருக்குலாம் போய் இங்கெல்லாம் ஏதோ சுட்டின்னு வருது, இங்கெல்லாம் ஏதோ தேய்ச்சின்னு வருது. ஓ, நூத்தம்பது ரூபா கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறீங்க. கோச்சுக்காதங்க என் செல்ல அம்மால. சோறு எடுத்து வைங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
மயிரையே வெட்டாம நூத்தம்பது ரூபா செலவு பண்ணிருக்க. இரு, ராத்திரி மொத்தமா சரைச்சு விட்டுறேன்.
என்னடா இவ இப்படி இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்கா? மணி வேற ஆகுது, வேலைக்கு எதுவும் போற மாதிரி ஐடியா இல்லையா? அர்ச்சனா, அர்ச்சனா, அடியாய், என்னடி முழிச்சுக்கிட்டு படுத்துட்டு இருக்க? வேலைக்கு போற மாதிரி ஐடியா இல்லையா? டைம் ஆகுதுல.
மா, நான் ஒன்று சொன்னா திட்ட மாட்டேன்ல?
திட்டெல்லாம் மாட்டேன், சொல்லு.
எனக்கு வேலை போயிடுச்சுமா.
என்னது வேலை போயிடுச்சா?
ம்,
ஆமா, எதுக்கு உன்னை வேலையை விட்டு தூக்குனாங்க?
தெரியலம்மா.
நீ கிளம்பு, நம்ம போய் கம்பெனில கேட்போம் ஏன் வேலையை விட்டு தூக்குனாங்கன்னு.
மா, கம்பெனிக்கெல்லாம் போய் கேட்க முடியாதுமா. எனக்கு வேலை கொடுத்தவன் இந்த ஊர்லயே இல்லம்மா.
எந்த ஊரா இருந்தாலும் போய் கேட்கறேன்டி, கிளம்பு.
அவன் வெளிநாட்டுல இருக்காம்மா, என்ன வேலையை விட்டு தூக்குனவன்.
வெளிநாட்டுக்கா? ஆமா, நீ எந்த வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்த?
ஐயோ, நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கல. நான் வேலை பார்த்த கம்பெனி வெளிநாட்டு கம்பெனி. அதனால என்ன வேலையை விட்டு தூக்குனவன் வெளிநாட்டுல இருக்கான். எதுக்குன்னா போய் கேட்க முடியாது, லே ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஐயோ, அப்ப என்ன பண்றது?
மா, ஒரே ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன?
நான் வேற வேலைக்கு சீக்கிரம் போயிடுவேன். அது வரைக்கும் என் செலவு மட்டும் நீ கொஞ்சம் பாத்துக்கிறியா?
ஆ? ஆமாண்டி, நீ பியூட்டி பார்லருக்கு போய் பத்தாயிரம் இருபதாயிரம்னு செலவு பண்ணுவ, அதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். இந்த பார், உன்னை பெத்த கடமைக்கு மூணு வேளை சோறு போடுவேன், தங்கறதுக்கு இந்த இடத்த கொடுப்பேன். அதுக்குள்ள வேலை வெட்டியை பார்த்துட்டு நடைய கட்டு, புரிஞ்சுதா? கொடுக்கணும் மாமா. அப்படி உனக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா என் சொத்தை தான் எழுதி கொடுக்கணும்.
ஐயோ, பார்லருக்கு என்ன பண்ணுவேன்? அம்மா காசு தர மாட்டேன்றாளே. சரி, ஏதாச்சும் நல்ல ஆஃபர் இருக்கிற பார்லரா பார்த்து டாடி கிட்ட அமௌண்ட் வாங்கிக்க வேண்டியதான். என்னடா?
என்ன பண்ற?
சும்மா தான் இருக்கேன்.
இன்னைக்கு வேலைக்கு போல?
வேலையை விட்டேன்டா.
என்ன மச்சான் சொல்ற?
அடா ஆமாடா மச்சான், மேனேஜர் டேன்ட்டான்டா. இதுக்கு மேல அங்க எப்படி நான் வேலை செய்யுது? டேகின்லாம் சொல்லாதீங்கன்னு நானும் ஓவரா பேசி விட்டேன், பிரச்சனை ஆயிடுச்சு. அப்புறம் முடியெல்லாம் வெட்ட சொல்றான். ஹேர் ஸ்டைல்லாம் நான் வச்சுன்னு இருக்கிறேன், நான் எப்படி மச்சான் வெட்டுவேன்? ஒரு ஃப்ரீடமே இல்லடா. அதான் விட்டு வந்துட்டேன்.
நீ பண்ணது கரெக்டு தான் மச்சான். சரி, வீட்டில் என்ன சொன்னாங்க?
அதான் விட்டு ஒரு ரெண்டு மாசம் ஆகுது. அதான் நான் வீட்டில் வேற எதையுமே சொல்லடா. அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி ஆனா சம்பளம் வேற கேட்பாங்க. நானும் டெய்லி வேலைக்கு போற மாதிரி கிளம்பி வெளியே போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கேன். மாட்டினேன் செத்தேன். உன் கம்பெனில ஏதாச்சும் ஓப்பனிங் இருந்தா சொல்லேன்.
வேலைலாம் இருக்கு, ஆனால் உனக்கு தான் செட் ஆகுமா தெரில, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓகேவா?
என்ன மச்சான் ஓகேவான்னு கேக்குற? ஃபுல்லி இன்ட்ரெஸ்டட் நம்ம. ஃப்ரீடம் இருக்குமா?
ஆ, இருக்க இருக்கும்.
அவ்வளவுதான் மச்சான். ரோடு பெருக்கவும் ரெடி, குப்பாலும் ரெடி, எந்த பிரச்சனையும் இல்ல.
அது சரி, அந்த மேனேஜரை சும்மா விட்ட?
எப்படிடா மச்சான் சும்மா விடுவேன்? அவனாண்டே சொல்லிட்டேன், கரெக்டா இருந்தா பரோட்டா, இல்லனா சால்னான்ட்டு வந்திருக்கேன். வெளியே வர்றான். இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு நம்ம அட்டியாண்ட வந்துரு, பெட்ஷீட் போத்தி அவனை அடிக்கிறோம். பசங்களாம் கூப்பிட்டேன். வாடா வாடா வாடா, அவனை அடிக்கிறோம்டா அடிக்கிறோம்டா, அவனை இன்னைக்கு தூக்குறோம்டா. ஏய், அம்மா ஃபோன் பண்றாங்க. ஆ அம்மாமா, அதோ கிளம்புறமா.